காலி பணியிடங்களை நிரப்பக்கோரி Tamil Nadu electricity board apprentice trade union சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலகம் பின்புறம் Tamil Nadu electricity board apprentice trade union சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் R. Mahendran, மாநில பொதுச் செயலாளர் B. Nandakumar தலைமை வகித்தனர். அப்போது மாநில பொதுச் செயலாளர் B. Nandakumar செய்தியாளர்களிடம் கூறுகையில், மின்சார வாரியத்தில் 32,000 காலி பணியிடங்கள் உள்ளது. இந்த நிலையில் மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு TNPSC தேர்வில் இருந்து விலக்களிக்க வேண்டும். அப்ரண்டிஸ் முடித்தவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு கலைஞர் 1998ஆம் ஆண்டு கொண்டு வந்த GO 142, 2008ஆம் ஆண்டு கொண்டு வந்த GO 118 ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இரு ஆணைகளையும் அமல்படுத்த வேண்டும். மத்திய அரசின் அறிவுறுத்தல்படி குறைந்தபட்சம் அப்ரண்டிஸ் முடித்தவர்களுக்கு 50% இட ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். தற்போது அறிவித்திருக்கும் ஆட்தேர்வில் உள்ள பணியிடங்களுக்கு மேற்படிக்குரிய இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நிறைவேற்றிட வேண்டும். மின்வாரியத்தில் உள்ள காலி பணியிடங்களை ITI, diploma, BE, apprentice பயிற்சி முடித்தவர்களை கொண்டு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்த வேண்டும். வாரியத்தில் பயிற்சி முடித்த பெண்களுக்கு உடல் தகுதி தேர்வு பழைய சைக்கிளிங் முறையில் அமல்படுத்த வேண்டும். அப்ரண்டிஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2014 படி மின்வாரியம் கொள்கை முடிவு எடுக்க வேண்டும். வாரியத்தில் படித்து முடித்தவர்களுக்கு இடஒதுக்கீட்டையும் நீதிமன்றம் அறிவித்த ஆணையை முதலில் அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொருளாளர் R. Gurumurthy, துணைத் தலைவர் PM Gnanasivam, இணைச் செயலாளர் S. Murugaraj மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களுக்கும் தேர்வு, இப்ப தேர்வுனா வந்து ஆல்ரெடி வந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க எல்லாருமே நாங்க தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு முறையான பிராக்டிகல்ல இருந்து எல்லாமே பண்ணி பாஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இது புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன என்று தெரியவில்லை மின்சார வாரியத்துல. இன்னொன்னு என்ன, கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு இவங்க யாருங்க? கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை ITI மாணவருடைய நலன் இருக்குது, அதுல பாலிடெக்னிக் மாணவருடைய நலன் இருக்குது, BE முடிக்கக்கூடிய மாணவருடைய நலன், இத்தனை பேர்த்தோடைய நலன் கருதி டாக்டர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. இப்ப TNPSC தேர்வுகள் கொண்டு போயிட்டாங்க. நமது மாண்புமிகு முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு, ரயில்வே துறையில வந்து நம்ம தமிழ்நாட்டு பகுதியில அப்ரண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்வே துறையில இன்னைக்கு பயிற்சி முடிச்சவங்க 20% இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம முதல்வர் அறிவிச்சும் இது எல்லா விஷயங்களும் மின்சார வாரியத்துக்கு தெரிந்தும் ரொம்ப புறக்கணிக்கிறாங்க. வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுக்கான முழுமையான ஒரு ட்ரைனிங் பெற்றவன். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா வாரியத்துல பயிற்சி முடிச்சு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சிஎம் வந்து செய்யறாங்க. ஆனா வந்து தமிழக அரசு மின்சார வாரியம் வந்து தொடர்ந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சோன்னே ஒதுக்குறதுக்கான சூழ்நிலை பண்றாங்க. இது வந்து தமிழக அரசு முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டத்தினால வந்து எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க. கடந்த 10 வருடமா admk ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து 10 வருடம் முறைக்கு வச்சுட்டாங்க. இப்ப மறுபடியும் இவர் வந்து தலைவர் வந்து அறிவிச்சும் LPF பில்லுல நீங்க பாத்தீங்கன்னா அங்க நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஆயில் கார்பரேஷன் நிறுவனத்துல நடைமுறைப்படுத்திட்டாங்க. நீங்க இதுல பாத்தீங்கன்னா பிரஸ் மீடியா பாத்தீங்கன்னா வாரியத்துல பயிற்சி முடிச்ச நிறுவனத்தில் பணி விதியின்படி எழுத்து தேர்வு மற்றும் வாய்மொழி தேர்வின் மூலம் பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். ஜியோ வந்து கலைஞர் போட்டு வச்சிருக்காருங்க, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போட்டு வச்சிருக்காரு, சரிங்களா. இருப்பினும் மேற்படி நிறுவனத்தில் ஏற்கனவே தொழில் பயிற்சி பெற்றவர்கள் எழுத்து தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் வாய்மொழி தேர்வில் கலந்து கொள்வது அவசியம் என்று ஜியோவே பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழக மின்சார வாரியம் வந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களை தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு அவர்கள் செய்வது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏன் வாரியத்துல பயிற்சி முடிச்சவனுடைய நிலைமை இன்னைக்கு வந்து ரொம்ப நாளுக்கு நாள் மோசமா இருக்கு. வாரியத்துல பயிற்சி முடிச்சவனை கொண்டு வந்தா வாரியமும் நல்லா இருக்கும். தொழில் பயிற்சி நிலை முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா ஐடிஐல வந்து இன்னைக்கு மாணவர் எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாயிருச்சு. எதனால குறைவாயிருச்சு? பிரைவேட் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா அந்த அப்பண்டிஸ் இருக்காங்க, ஒரு வருஷம் முடிஞ்சா அவனை தாட்டி விடுறதுதான் பாக்குறாங்களே தவிர அவனுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தா அரசு கல்லூரிகள் மற்றும் ஐடிஐல வந்து மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும். கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை தொடர்ந்து மின்சார வாரியம் புறக்கணிச்சுட்டு வருது. அதை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பது தமிழக முதல்வர் அவர்கள் இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறோம். எங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத Tamil Nadu electricity board apprentice trade union சார்பாக தமிழக முதல்வர் அவரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா வாரியத்துல வந்து இன்னைக்கு காலி பணியிடங்கள் நீங்க பாத்தீங்கன்னா 32,000ல இருந்து 62,000 காலி பணிகள் இருந்துச்சு. ஆரம்ப நிலை கள உதவியாளர் ஃபீல்ட் அசிஸ்டன்ட் காலி பணிகள் 32ல இருந்து இன்னைக்கு 33 ஆயிருச்சு. அப்ப இப்படி இருக்கும்போது இன்னைக்கு 1850 எடுக்கிறாங்க. அந்த 1850 பேரும் டைரக்டா TNPSC பயில கொடுத்தா இந்த வாரியத்துல பயிற்சி முடிச்சு இந்த பணிக்காகவே வேலை செய்யணும். வாரியத்துல கனவு லட்சியத்தோட பயிற்சி முடிச்சிருக்காங்க. பெண்கள்ல இருந்து ஆண்கள் இருந்து எல்லாருமே முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நவீன கருவி முறைகள் வந்துருச்சு. அந்த கருவி முறைகள் வந்து அதை வச்சு பெண்களுக்கான உடல் தகுதி தேர்வு கொடுக்கலாம். 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு வந்து நம்ம அரசு அறிவிச்சிருக்கு. ஆனா அந்த 33% பெண்களுக்கு வந்து உடல் உபாதைகள் நிறைய இருக்கு. அந்த பழைய நடைமுறையை கொண்டு வந்தாங்கன்னா பெண்கள் வந்து 33% முழுமையாக நிரப்பப்படாதுங்கிறது நான் இதன் மூலமா நான் தெரிவித்துக் கொள்றேன். இன்னொன்னு தமிழகம் முழுவதும் 10,000க்கு மேல் வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க இருக்காங்க. இன்னொன்னு உடல் தகுதியில தயாரா இருக்காங்க. இன்னொன்னு எல்லா வேலைகளும் செய்வாங்க. டிவிஷனல் ஆபீஸ்ல இருந்து செக்ஷன் ஆபீஸ்ல இருந்து எல்லா வேலைகளும் தெரிஞ்சு முழு தகுதியோடு இருக்காங்க. இப்ப நீங்க ஒரு புது ஆட்களே எடுத்தாலும் அவங்க 2 வருஷம் நீங்க ட்ரைனிங் கொடுக்கணும். ஆனா வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்க இருக்காங்க. எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா வாரியத்துக்கும் எங்களுடைய பயனை வந்து கொடுக்க முடியுங்கிறது இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பேரு?
என் பேர் நந்தகுமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு அப்ரண்டிஸ் ட்ரேட் union.